தேசிய செயற்குழு உறுப்பினரும், கமலாலய சீனியருமான ஹெச்.ராஜா தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள அந்த ஒருங்கிணைப்புக் குழுவில், துணைத் தலைவர்கள் சக்கரவர்த்தி, கனகசபாபதி, பொதுச் செயலாளர்கள் முருகானந்தம், இராம ஶ்ரீனிவாசன், கட்சியின் பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் ஆகியோர் உறுப்பினர்களாக இடம்பெற்றுள்ளனர். லண்டன் சென்றிருக்கும் அண்ணாமலை, நவம்பர் மாதம்தான் தமிழகம் திரும்பவார். இதுவரையில் கட்சிப் பணிகளை இந்தக் குழுதான் வழிநடத்தவிருக்கிறது. ஆனால், உறுப்பினர் அட்டை புதுப்பித்தல், புதிய உறுப்பினர் சேர்க்கை உள்ளிட்ட பணிகள் உள்ளதால், ஒருங்கிணைப்புக் குழு அவசியம் என்பதை டெல்லி மேலிடம் உணர்ந்தது. இக்குழு, மாநில மையக் குழுவுடன் கலந்தாலோசித்து கட்சியின் முக்கிய முடிவுகளை எடுக்குமென அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியாக எதற்கு ஒரு ஒருங்கிணைப்புக்குழு? அந்த ஒருங்கிணைப்புக் குழுவில், ஒரு பெண்கூட இடம்பெறாததும் சர்ச்சையை உருவாக்கியிருக்கிறது. தமிழிசை செளந்திரராஜனும் நயினார் நாகேந்திரனும் கடும் அப்செட் ஆகிவிட்டார்கள். கட்சி உறுப்பினர் அட்டையை புதுப்பித்து, முதல் உறுப்பினராக மீண்டும் கட்சியில் இணையவிருக்கிறார் பிரதமர் மோடி. செப்டம்பர் நான்காம் தேதி தமிழகம் முழுவதும் கட்சி உறுப்பினர் அட்டை புதுப்பித்தல், புதிய உறுப்பினர் சேர்க்கை பணிகள் நடைபெறவுள்ளன. இந்த பணிகளையெல்லாம் ஹெச்.ராஜா தலைமையிலான குழுதான் மேற்பார்வை செய்யும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.